அல்லாஹு தாலா கோடான கோடி மலக்குமார்கள், வமா யஅலமு ஜுனூத ரப்பிக இல்லா ஹுவ, அந்த ரப்புடைய அந்த படையுடைய எண்ணிக்கை, மலக்குமார்களோ படைப்பினங்களோ இதனுடைய எண்ணிக்கையை அல்லாவை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. இதனால் தன் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிஅராஜுக்கு போன நேரத்தில் பார்த்தாங்க, பைத்துல் மஅமூர், அதாவது காபாவுக்கு நேர வானத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த ஆலயத்துக்கு 70,000 மலக்குமார்கள் உள்ளே செல்வார்கள் வணக்கத்துக்காக வேண்டி. சென்று வெளியே வந்தால் அதற்கு பின்னால் அந்த மலக்குமார்கள் ஒருபோதும் அதற்கு உள்ளே நுழைவதில்லை வணக்கத்திற்காக வேண்டி. இப்படி ஒவ்வொரு நாளும் 70,000 மலக்குமார்கள் நுழைவதென்றால் எவ்வளவு கோடான கோடி மலக்குமார்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருக்கிறான். இந்த அத்தனை மலக்குமார்களுக்கும் தலைவராகத்தான் ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நியமித்து வைத்திருக்கிறான். இந்த புனித இந்த மலக்குமார்களுடைய தலைவரான அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலம்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திற்கு அந்த குர்ஆனை இறக்கி வைத்தான். அப்போ எவ்வளோ ஒரு பொறுமதியை ஒரு பொறுமதியான ஒருவரின் மூலமாக அல்லாஹ் தஆலா இந்த பூமிக்கு இறக்கி வைத்தான். அது இறக்கப்பட்டதும் யாரின் மீது? நபிமார்களில் இமாமுல் அம்பியா, நபிமார்களில் இமாம் என்று சொல்லக்கூடிய நபிமார்களுக்கு மிஅராஜுக்கு போக முன்னால இமாமத் செய்த எங்களது ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்திலே தோன்றிய நபிமார்களில் சிறந்தவர்கள், அஃதலுல் ஹல்க் என்று சொல்வார்கள், படைப்பினங்களில் சிறந்தவர்கள். அவர்கள் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி வைத்தான். இது இரண்டாவது சிறப்பம்சம். மூணாவது சிறப்பம்சம், இந்த குர்ஆன் யாருக்கு கொடுக்கப்பட்டது? இந்த திருக்குர்ஆன், இந்த இறை வேதம் யாருக்கு கொடுக்கப்பட்டது? குந்தும் ஹைர உம்மத்தின், இந்த உலகத்தில் தோன்றின சமுதாயங்களில் சிறந்த சமுதாயம் இந்த ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயம். நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம், நபிமார்கள் கூட இந்த உம்மத்தில் ஒருவராக வருவதற்கு ஆசைப்பட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசக்கூடிய கேட்கக்கூடிய எங்கள் அனைவருக்கும் இந்த பாக்கியத்தை தந்திருக்கிறான். இதுவும் அவனுடைய ஒரு அருள் தான். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு மாத்திரம் அந்த பாக்கியத்தை கொடுப்பான், ஒரு நபியாக அல்ல, இந்த உம்மத்தில் ஒருவராக. அப்போ மூணாவது அம்சம், இந்த சிறந்த சமுதாயமாகிய எங்கள் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த திருக்குர்ஆனை இறக்கி வைத்திருக்கிறான். நாலாவது, மாதங்களில் சிறந்த மாதம் இந்த ரமதானுடைய மாதம், அந்த மாதத்தில் அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்திருக்கிறான். ஐந்தாவதாக, இரவுகளில் சிறந்த இரவு. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி 83 ஆண்டுகள் அமல் செய்வதற்குரிய அந்த கூலியை ஒரு இரவுல பெற்றுத்தரக்கூடிய இரவு தான் இந்த லைலத்துல் கத்ர் என்ற இரவு. இந்த இரவுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி வைத்திருக்கிறான். அப்போ ஐந்து விடயங்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எங்களோட ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கப்பட்டது, இந்த உம்மத்தை முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கப்பட்டது, சிறந்த மாதம், சிறந்த இரவு. அப்போ இந்த அஞ்சு விடயங்களும் சம்பந்தப்படுவதாக இருந்தால் இந்த குர்ஆன் எவ்வளவு சிறப்பு மிக்கது.